செங்கல்பட்டில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்படுகிறது. இம்மருத்துவமனைக்கு தேசிய நெடுஞ்சாலை, கிழக்கு கடற்கரை சாலை, மாவட்ட சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெறும் சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக சேர்க்கின்றனர். இந்த வார்டில் விபத்து, மாரடைப்பு உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. இதனால் விபத்து, பொது அறுவை சிகிச்சை ஆகிய பிரிவுகள் தனியாக அமைக்க மத்திய அரசின் தேசிய நலவாழ்வு முகாம் சார்பில் 2023-24ஆம் நிதியாண்டில் 20 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கீடு செய்தது. அதன்பின் அவசர சிகிச்சை பிரிவு அருகில் தீவிர கண்காணிப்பு பிரிவு கட்டடம் கட்ட இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்பணிக்கு டெண்டர் விடப்பட்டு தனியார் ஒப்பந்ததாரர்கள் பணிகளை துவங்கி கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளன. தற்போது மின்தூக்கி அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது.